Hello viewers, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய எழுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நா நா, சரிங்களா? ஸோ நான் வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா மெய்யெழுத்துக்கள் தான் இத்தனை நாளாக நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதில் உள்ள நா, நம்ம நானா என்ன சொல்லுவோம்? சிம்பிள் தான். தமிழில் வந்து இந்த நா இருக்குது, அடுத்தது இந்த நா இருக்குது, அடுத்தது மூணு சொல்லி நா இருக்குது, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம தமிழில் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நான் வந்து எப்படி வந்து ஹிந்தியில் எழுதுறது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாங்க, பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. பாருங்கள், இது என்னங்க, நாம் தமிழில் வந்து நம்ம எப்படி எழுதுவோம்? அதை ஏன்னு எழுதுவோமா? அப்படியே மேலே போட்டு விட்டு இப்படி போட்டுருங்க, ஒரு டீ போட்டு விட்டுருங்க. இதுதான் வந்து நா. ஹிந்தியில் வந்து நா. ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான நா இருக்குது. அதில் முதல் நா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி, ஓகேங்களா? மறுபடியும் கூட எழுதி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ஏ போடுறோம்ல, அதே தான் அப்படியே டீ போட்டு விட்டுருங்க, சரிங்களா? இது வந்து நா. தமிழில் நம்ம ஏ போடுவோம்ல, ஏ அது போடுறோம்ல, அதே மாதிரி பாதி போட்டு விட்டுட்டு அப்படியே மேலே டீ போட்டு விட்டீங்க அப்படின்னா இதுதான் வந்து நா. அடுத்தது இன்னொரு நா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. யூ போடுறீங்க, ஒரு கீழே ஒரு கோடு போடுறீங்க, அதாவது சுத்தமாக ஒரு கோடுக்கு மேலே இழுத்து விட்டுறீங்க. இதுதான் வந்து நா, ஓகேங்களா? அப்போ ரெண்டு வகையான நா இருக்குது. எந்தெந்த இடத்துல யூஸ் ஆகுங்கிறத நீங்கள் போக போக வரக்கூடிய கிளாஸஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம், உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இப்போ நா நா பார்த்துட்டோம், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு நாலு எழுத்துக்கள் நம்ம பார்க்கலாம். யா யா வந்து பார்க்கலாம். யா வந்து எப்படி போடுறாங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. யூ போடுறீங்கல்ல, யூ இப்படி போடுறீங்கல்ல, அதாவது யூ நம்ம இங்கிலீஷில் யூ போடுறோம்ல, அந்த யூ வந்து நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஆனால் அந்த யூவை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நீங்கள் போடுறீங்க. எப்படின்னா பாருங்கள், ரெண்டாம் நம்பர் மாதிரி இப்படி சுழிச்சு விட்டு யூ போடுறீங்க, ஓகேங்களா? போட்டுட்டு மேலே இப்படி கோடு போட்டிங்கன்னா இதுதான் யா. பாருங்க, இது நேரடியாக இப்படி போட்டிங்கன்னா பாவா மாறிடும். ஆனால் லைட்டாக இந்த இடத்துல இப்படி இழுத்து விட்டு கொஞ்சம் சுழிச்சு விட்ட மாதிரி போட்டிங்கன்னா இதுதான் வந்து யா. நான் மறுபடியும் போடுறேன் பாருங்க. அப்படி லைட்டாக அப்படி சுழிச்சு விட்டு இப்படி போட்டீங்க அப்படின்னா இதுதான் வந்து யா. ஹிந்தியில் வந்து இதுதான் வந்து யா. அடுத்தது ரா பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் நம்ம போடுறோம்ல ரா, அந்த ரா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, தப்பு போட்டு விட்டுருங்க, அவ்வளோதான். இதுதான் வந்து ரா. ராங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு தப்பு மாதிரி ஒன்று போட்டு விட்டிங்கன்னா இதுதான் வந்து ரா. ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது நீங்கள் பார்த்தோன்னே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து ரா, ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லா வந்து பார்த்தீங்கன்னா எம் போடணுங்க. இங்கிலீஷில் எம் போடுறோம்ல, பாருங்க, எம் மாதிரி போட்டு மேலே ஒரு டீ போட்டு விட்டுறீங்க. இதுதான் வந்து எம்டி, எம்டி, சரிங்களா? எம்ஓடி இந்த மாதிரி இருக்குதுங்களா? இந்த மாதிரி நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா ஸ்மால் எம் போட்டு இந்த மாதிரி டீ மாதிரி போட்டுட்டேன். இதுதான் வந்து ஹிந்தியில் லா, ஓகேங்களா? லா, ஓகேங்களா? தமிழில் வந்து மூணு லா இருக்குது, ஆனால் ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே லா தான் இருக்குது, ஓகேங்களா? அடுத்தது வா எப்படி போட்டீங்கன்னா அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிள் விஷயம். டி, வெறும் டி இருக்குல்ல, இங்கிலீஷில் வர டி, அந்த டி போட்டு விட்டீங்க அப்படின்னா இதுதான் வந்து வா.
வெறும் டி போட்டு விட்டுறீங்க, இல்லை ஒரு முட்டை போட்டு ஒரு டீ போட்டு விட்டீங்க அப்படின்னா இதுதான் வந்து ஹிந்தியில் வா. அப்போ 4 வகையான எழுத்தை நம்ம என்ன பண்ணுறோம் இன்னைக்கு நாம கற்றுக்கிட்டோம். நா, நா, யா, ரா, லா, வா. சரிங்களா? இதை வந்து நாம உயிர்மெய் எழுத்தோட சேர்த்தும் பொழுது எப்படி வரும்? நான் வந்து நா, நா, நீ, நீ, நூ, நூ, நே, நை, நோ, now அப்படி வருங்களா? அதே மாதிரி லா எடுத்துட்டா லா, லா, லீ, லீ, லூ, லூ அப்படின்னு வரும்ல. அதை எப்படி எழுதுங்கிறது நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் நான் போடுறேன், அதை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. அதை 1க்கு 2 முறை நீங்கள் பார்த்தீங்க, ஸ்டடி பண்ணீங்க, எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். சரிங்களா? ஸோ இப்போ இதில் இருந்து எப்படி வார்த்தைகள் உருவாகுது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாங்க, பார்க்கலாம். பாருங்க, ரொம்ப ஈஸியான விஷயம்தான். சரிங்களா? பாருங்க, இது என்னங்க நா, இது என்னங்க கா, இது என்னங்க ரா. ஹிந்தியில எப்பயுமே கடைசி எழுத்தை வந்து புள்ளி வச்சு எழுத்தாக தான் படிக்கணும். சரிங்களா? அப்போ நா கா இர் நகர், நகர்னா நகரம். சரிங்களா? நகர் அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? இந்த விஷயத்தை நீங்க என்ன பண்ணுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, அதே மாதிரி பாருங்க, இது என்னங்க ரா, ராக்கட்ட கால் வாங்கினா ரா. இது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இது என்னங்க ஜா, ஜா, ராஜா. இதை வந்து ராஜா, ராஜா ராணி சொல்கிறோம் இல்லைங்க. ஸோ அதுதான் வந்து ஹிந்தியில் இப்படி தான் எழுதணும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இது என்னங்க லா, இது டா, இது என்னங்க கா. கால் வாங்கிறீங்க, லடக்கான்னு இருக்குல்ல, இது வந்து இட்டு. சரிங்களா? புள்ளி வச்சு எழுத்தா படிக்கணும். இப்போ அதை நீங்கள் இப்போ படிக்க படிக்க உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். லடுக்கா, லடுக்கானா பையன், லடுக்கி அப்படின்னா பொண்ணு, அதை புள்ள. ஓகேங்களா? இப்படி தான் வந்து உருவாகுது. அடுத்தது பாருங்க, வா, வாக்கட்ட கால் வாங்குறீங்க, வா. அடுத்து மூணாவது தா, கால் வாங்குறீங்க. வாதா அப்படின்னா வாக்கு கொடுக்கறது, வாதா கர்த்தாகும் அப்படின்னா நான் வாக்கு கொடுக்குறேன் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்படி தான் வந்து என்ன ஆகுதுன்னா எளிமையான முறையில் உங்களுக்கு எழுத்துக்கள் வந்து உங்களுக்கு வந்து உருவாகுது. எழுத்துக்கள் மூலமாக உங்களுக்கு வந்து சொற்கள் உருவாகுது. ஸோ இதை நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் 1க்கு 2 முறை நீங்கள் எழுதி பாருங்கள். உங்களுக்கு இது வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்டது எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக கற்றுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியே இதெல்லாம் கம்பைன் பண்ணி எழுத்துக்கள் எப்படி உருவாகுது அல்லது அந்த வார்த்தைகள் எப்படி உருவாகுதுன்னு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்ல கூட பண்ணுங்கள். ஸோ அதிலேருந்து நான் தெரிஞ்சுக்குவேன். நீங்கள் உண்மையிலேயே என்ன பண்ணுறீங்க, சிரத்தை எடுத்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்கள் ப்ராப்பராக கற்றுக்கிட்டு வரீங்க. கமெண்ட் பண்ணும்போது நான் புரிஞ்சுக்குவேன். சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நன்றி, ரொம்ப வணக்கம்.